Hi friends, welcome to Kousi recipes. இன்றைக்கி வந்து சாணக்கியர் இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்னென்னா, பழமையான இந்திய அரசியல் அறிஞராக அறியப்படும் ஆச்சாரிய சாணக்கியர் தனது அறிவும் தந்திர நுட்பங்களும் வாழ்க்கை நெறிமுறைகளும் காரணமாக மிகப்பெரிய சிந்தனையாளர் என மதிக்கப்படுகிறார். அவருடைய சாணக்கிய நீதி நூலில் வாழ்க்கையின் பல அம்சங்களை நேர்மையாக விவரித்துள்ளார். குறிப்பாக சில தவறுகள் உங்கள் பண வளத்தையும் சமூக மரியாதையும் முற்றிலும் அழிக்கப்படும் என அவர் கூறியிருக்கிறார். அந்த தவறுகளை தவிர்ப்பது எப்படி என்பதையும் தெளிவாக. அது என்னென்னா, நம்பர் ஒன், தேவையில்லாமல் கடன் வாங்கும் பழக்கம். சாணக்கியர் கூறுவதாவது, ஒருவர் எந்த ஒரு அவசியமும் இல்லை பிறரிடமிருந்து பணம் கடன் வாங்கக்கூடாது. இது பண நெருக்கடிக்கு வழிவகுக்கும். நம்மை நம்பும் நெருங்கியவர்களையே இழக்கச் செய்யும். எப்பொழுதும் கடனில் வாழும் மனநிலையை மற்றவர்களிடம் விரும்ப மாட்டார்கள். நம்மிடம் நம்பிக்கை குறைய தொடங்கும். அந்த நம்பிக்கை ஒருமுறை உடைந்துவிட்டால் மீண்டும் அதனை தட்டி எழுப்ப இயலாது. நம்பர் டூ, பெரியவர்களின் மரியாதையை இழக்கும் பழக்கம். வீட்டில் உள்ள பெரியவர்களை வயதானவர்கள் என்று நினைத்து அவமதிக்கக்கூடாது. அவர்கள் அனுபவமே வாழ்க்கையின் பாடமாக இருக்கிறது. அவர்களிடம் மரியாதையின்றி நடந்து கொள்வதன் விளைவாக கடவுள் கூட நம்மை விலக்கி நிற்கக்கூடும். மேலும் வாழ்க்கையில் தீராத சிக்கல்கள், நஷ்டங்கள் வரத் தொடங்கும். நம்பர் த்ரீ, பணம் வந்தவுடனே வரும் அகந்தை. பணம் என்பது நிலையானது அல்ல. அது வந்து போகும். ஆனால் அதில் நாம் பெருமை கொள்கிறோம் என்றால் அது நம்மை அழிக்க ஆரம்பிக்கும். பணத்தில் வரும் அகந்தை நம்மை ஒவ்வொரு சந்திப்பிலும் தோல்விக்குள்ளாக்கும். பெருமை எங்கே வந்தாலும் வீழ்ச்சி அவசியம். அதாவது சாணக்கியரின் நீதிகள் இன்னும் வாழ்வில் முக்கியமான வழிகாட்டியாக இருக்கின்றன. இவரால் கூறப்பட்ட இந்த மூன்று தவறுகள், தேவையற்ற கடன், பெரியவர்களை அவமதித்தல், பணத்தில் அகந்தை ஆகியவை வாழ்க்கையை முற்றிலுமாக சீர்குலைக்கும். இதை உணர்ந்து நம்மை சரிவர வழிநடத்தி கொள்ளும் பழக்கத்தை வளர்த்து கொள்வதே நாம் வெற்றிக்கு அடிப்படை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்.